கருவா அப்பதான் வண்டிக்கு போயிட்டு வந்துச்சு. தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான் தொட்டியில. மழை வர மாதிரி இருக்கு. காத்து நல்ல காத்து. தூத்த விழுந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இப்போ நான் வந்து எங்கே கிளம்பிட்டேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மழை வர மாதிரி இருக்கு. நான் வந்து எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா, மருதாணி பறிக்கலான்னு போகிறேன். இந்த மழையில் உனக்கு மருதாணி தேவையான்னு நீங்கள் வந்து கேட்பீங்க. நம்ம வந்து போன தடவை என்ன வந்து நம்ம வந்து காய்ச்சலை, ஏன் காய்ச்சலை அப்படின்னா, மருதாணி வந்து நம்ம எப்பயும் பறிக்க போகிற வீட்டில் வந்து மருதாணியை வந்து கைக்கு வைக்கிறதுக்கு பிடுங்கிட்டாங்க. அதனால் மருதாணி வந்து இல்லை. நேற்று நம்ம அந்த சைடு போகும்போது நான் வந்து பார்த்துட்டு வந்தேன். அதனால நான் வந்து மருதாணி பறிக்க போகிறேன். அதை பற்றின விளாக் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம அங்கே போயிட்டு நம்ம ஊரில் கொஞ்சம் இடத்தெல்லாம் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், என்னென்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கருவா வந்து எங்கிட்ட போயிடுச்சு, வந்துச்சு, வந்து வண்டியை நிப்பாட்டுச்சு, அப்புறம் எங்கிட்ட போயிடுச்சு. நம்ம போட்டிருந்த ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன் சிஸ்டர் உங்களுக்கு கண்ணு வந்து வீங்கியிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நம்மளுக்கு இருக்கதே பொந்து கண்ணு, அந்த பொந்து கண்ணுலேயே லைட்டாக கீழே வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்கிறீங்க. வீங்கவ்வளோ இல்லை, அது நல்லா தான் இருக்குது. தூக்கம் கெட்டனால அப்படி இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து தூங்காமல் இருந்துட்டு தூங்கணும் அப்படின்னா கண்ணெல்லாம் நல்லா இருக்கும். எனக்கு வந்து அப்படி கிடையாது. தூ தூங்காமல் இருந்தாலுமே எனக்கு கண்ணு வந்து லைட்டாக வீங்கிக்கும். தெரியல எதுக்கு வீங்கியிருக்குன்னு எனக்கே தெரியல. எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல, உங்களுக்கு தான் அப்படி தெரியுது போல் இருக்கு. இது வந்து கீழே இருக்குல்ல இந்த சதை, இந்த சதை வந்து மேலே இருந்துச்சுன்னா ஓரளவுக்குனாச்சும் நல்லா இருக்குது. கீழே இருந்தனால சுத்தமாக நல்லா இல்லை. சரி நம்ம போகலாம். ஹாய் சொல்லிட்டு போங்கடா, இவங்களும் யூடியூபர்ஸ் தான். போங்கடா போங்கடா, மழை வர மாதிரி போங்கடா.
நம்மளை வந்து வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை நம்மளை வந்து தாடிக்கொம்புலேருந்து பார்க்க வந்திருந்தாங்க. ஒரு ஃபேமிலியே வந்திருந்தாங்க.
இயற்கையெல்லாம் போட்டோ எடுக்கிறியா?
அவங்க வந்து
இயற்கையெல்லாம் போட்டோ எடுக்கிறியா?
ஆ எடுக்க வேண்டிதான், உங்களையும் சேர்த்து எடுத்திருக்கேன்.
எடு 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 எடு, இயற்கையெல்லாம் எடு. இல்லை, இயற்கையெல்லாம் போட்டோ எடுத்து அனுப்பிவிடு.
ஆமாம் ஆமாம். நம்மளை வந்து வெள்ளிக்கிழமை இதுதான் நம்ம கோயிலுக்கு போகிற வழி. இது இங்கிட்ட வந்து சந்தியாப்பர், இந்த சைடு இது வந்து பெரிய சர்ச்சு, இந்த சைடு வந்து சந்தியாப்பர் கோயில் இருக்குது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரொம்ப க்ரௌடாக இருக்கும். இந்த ஃப்ளெக்ஸ்லாம் எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்ம ஊரில் இந்த கோயிலில் வேண்டிட்டு ஏதாச்சும் சாட்சி சொல்லியிருப்பாங்க. இந்த கோயிலில் இந்த சாமிக்கிட்ட வந்து வேண்டிட்டு அது நடந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு சாட்சியாக நிற்கிறேன்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. அது மாதிரி சாட்சியாக நின்னவங்களோட பேர் இதெல்லாம் அந்த ஃப்ளெக்ஸில் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு இதுதான் உயிர்த்த ஆண்டவர் கெபியாம். வேலைக்கு போகிறது இல்லையாத்த? என்னத்த நீ வேலைக்கு போகலையாத்த? நீங்கள் வேலைக்கு போகலையா?
நான் மூணு நாள் ஆச்சு. ஏ- ஏன்டா
என்ன ஒரு பிங்கே வளர்க்குறது பத்தாம இன்னொன்னா?
இது சாரா வீட்டு பிங்கி. இப்ப எடுத்துக்கிட்டே போறியா?
இல்லை, மருதாணி பறிக்கலான்னு வந்தேன்.
எங்க?
இதே நாத்தனார்.
ஆ, போயிட்டு வா. நைட்டே கொண்டு வந்து உன்கிட்ட பிடிக்கலான்ட்டு இருந்தே போட்டேன். இந்த கையை வெட்டி.
இதுதான் உயிர்த்த ஆண்டவர் கெபி. இது வந்து இயேசு கூட இருந்திருப்பாங்கல்ல, புனிதர்கள்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களோட இறந்தவங்களோட எலும்பெல்லாம் இந்த கோயிலுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க.
ஆ,
இதுதான் நம்ம ஊர். ஒரு நாள் வில்லேஜ் டூர் நான் வந்து போடுறேன்.
வேலைக்கே போறது.
இந்த வீட்டில் தான் நம்ம வந்து முதல்ல வந்து வாடகைக்கு இருந்தோம். இது எங்கள் மாமனார் தான். ஹாய் சொல்லுங்க மாமா. வேணாம் பாப்பாவா. அந்த வீட்டில் தான் நம்ம வந்து வாடகைக்கு இருந்தோம். இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா எங்கள் அண்ணியார் வீட்டுக்கு தான் போகிறோம். இப்போ நம்ம வந்து எங்கள் அண்ணியார் வீட்டுக்கு தான் போகிறோம். வேலை முடிஞ்சு வந்துட்டுருக்காங்க. இதுதான் எங்கள் அண்ணியார் வீடு. இங்கே தான் மருதாணி வந்து பறிப்பேன். இங்கேயுமே கம்மியாக தான் இருக்குது. நேற்று பார்த்ததுக்கு ஓரளவுக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி, பறிச்சுட்டு இன்னொருத்தவங்க வீட்டில் போய் பறிச்சுட்டு வந்துடலாம். தே
மருமகையெல்லாம் மாமியா மருமக
சொல்லுத்த, ஏதாச்சும் சொல்லுத்த. உன்னைய போட்டா பிடிச்சி போட்டு வரேன்.
அது வவுத்த பொடிக்கு இருந்து பாருங்க.
எங்கள் அக்கா எங்க
வேலைக்கு
பூவா கட்டிட்டு
ஆ பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. பேரன் பிறந்த நாள் இல்லை.
காலையிலையா?
ஆ நாளைக்கு.
கேக் வந்துடணும் தே.
ஆமாம், வெற்றலாம் வியாழிக்கு மொத மொத வருஷம்.
கருவேப்பிலை வந்து வீட்டுக்கு ஒடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு அத்தை வீட்டுக்கு வந்து வந்தேன். அத்தை வந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க. நான் மாசமாக இருக்கும்போது வாடகைக்கு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு அந்த வீட்டோட ஓனர் தான் இந்த அத்தை. நம்ம வந்து அங்கே தண்ணி வரல அப்படின்னா துணியை துவைச்சிட்டு வந்து இந்த பைப்பில் தான் அலசுவோம். அந்த அத்தை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இவங்களும் எனக்கு மாமியார் தான், ஒரே குடும்பம். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் மருதாணி பறிக்கலான்னு வந்திருக்கேன். எங்கள் அண்ணி வீட்டில் வந்து மருதாணி வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். வினிதா அவங்க பேர். வேலைக்கு போயிட்டால. பறிச்சுட்டேன், போயிட்டாரேன், போதும். நான் என் நாத்தனா வீட்டில் கொஞ்சம் பறித்தேன், அது பத்தலை, ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால சரி போய்ட்டு. அந்த பிள்ளை அழுகுறாள பாருங்க. அங்கே ஒரு குருவி உட்காந்துருக்கு, தெரியுதா உங்களுக்கு? செம்புத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த குருவியை. இதை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது தொட்டு கும்பிட்டுக்குவோம், செம்புத்தா அப்படி சொல்லி தொட்டு கும்பிட்டுக்குவோம். நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்திருக்கோம். மருதாணி வந்து இவ்வளோதான் பறிச்சுட்டு வந்திருக்கோம். மருதாணி வந்து கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப டிமாண்டாக இருக்கு. அவங்களுக்கு செம்புத்து காமிச்சுன்னு தெரியுமா? அந்த செம்புத்தெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல பார்க்கும்போது ஒரு செம்புத்து பார்த்துட்டோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு மூணு செம்புத்து பார்த்துட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நம்மளுக்கு வந்து நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்புத்தை பார்த்த உடனே அப்படி சொல்லி தொட்டு கும்பிட்டுக்குவோம். நீங்க சின்ன வயசுல இது மாதிரிலாம் இருந்திருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ல ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. நான் வந்து எண்ணெய் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மருதாணி வந்து பறிக்க போயிருந்தேன். ஆனால் எண்ணெயை வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எண்ணெய் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஒரே தான் அந்த எண்ணெய் காய்ச்சணும் அப்படின்னா இருக்கிற எண்ணெயை விட பாதி தான் வரும். இப்போ இருக்கிற எண்ணெயை விட பாதி தான் வரும். அதனால எண்ணெய் இந்த எண்ணெய் முடிச்சதுக்கப்புறமா புது எண்ணெய் வாங்கி நம்ம வந்து காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதனால இன்னைக்கு நான் வந்து இந்த மருதாணியை அரைச்சி கைக்கு வைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு மருதாணி வச்சு. ஆல்ரெடி உங்களுக்கு வச்சுருப்பேன், க தெரியுதா தெரிலையான்னு தெரில, வச்சுருந்தேன். நகை பாலிஷ் போட்டிருக்கனால அந்த இது தெரியல, இல்லைன்னா உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். அப்புறம் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள், நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணும். என்ன அப்படின்னா நம்ம வந்து ரெகுலராக ஏழு மணிக்கு நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தோம். ஏழு டு எட்டு மணிக்கு வீடியோ போட்டுட்டு இருந்தோம். நம்மளுக்கு வந்து ஏழு டு எட்டு வீடியோ போடுறதுனால நம்மளுக்கு வந்து காலையில் எத்தனை மணிக்கு நான் வெள்ளனா எந்திரிச்சாலுமே ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே தான் நம்ம வந்து சமையல் வேலையே ஸ்டார்ட் பண்ணுறது மாதிரி இருக்குது. அதனால ஏழு மணிக்கு போடலாமா இல்லை எத்தனை மணிக்கு போடலாம் அப்படின்ட்டு கமெண்ட்டில் ஒரு கமெண்ட்டை போட்டுவிடுங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க, அந்த டயத்துக்குள்ளே வீடியோ போட்டால் நான் வந்து பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அந்த இதை வந்து உங்களோட ஃப்ரீ டயத்தை வந்து எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த டயத்துக்கே நம்ம வந்து வீடியோ போடலாம். எத்தனை பேர் அதிகமாக அந்த டயத்துக்குள்ளே சொல்கிறீங்களோ அந்த டயத்துக்குள்ளே நம்ம வந்து வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நான் இருக்கேன். மூணு நாளாக விலாக் வந்து போட முடியல, சாரி. இனிமேல் நம்ம சேனலை வந்து ரெகுலராக விலாக் வரும்.
இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.
ஆ, இங்க வா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தம்பியை தூக்குறதுக்காக வந்திருக்காங்க. ஏலே அடி வேணுமா தம்பி? தம்பி இந்த பொறி வாங்கி ஒரு வா இந்த பொறி வாங்கி ரெண்டு வாரத்துக்கு மேல ஆச்சு. சந்தையில வாங்கினது. நம்மளும் திங்கிறதுக்கே நேரம் இல்லை, நம்மளுக்கு மறந்துடுறது. ஸ்நாக்ஸ் வீட்டுல இருக்கு அப்படின்றதே மறந்துடுறது. எனக்கும் சரி தம்பிக்கும் சரி பொரினா ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து சாப்பிடவே மறந்துட்டோம். ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சதவே மறந்துட்டோம். என்ன ஒரு அதிசயம் மீனா தம்பி, என்ன ஒரு அதிசயம் மீனா, நீயா திங்கிறத மறந்துட்ட அப்படின்னு நீங்க வந்து நினைப்பீங்க. உண்மைதான். நான் வந்து பொறி வாங்கிட்டு வந்து வச்சதவே நான் வந்து மறந்துட்டேன். தம்பி இப்ப பாரு, அம்மா அடிக்க போறேன், பாத்துட்டே இரு. வேணுக்குன்னா அவன் தட்டிட்டு உட்காந்துருக்காங்க. நான் வீடியோ எடுக்கும்போது கரெக்டா நான் பேசும்போது தட்டுறேன், நான் அமைதியா இருக்கும்போது தட்ட மாட்டேங்கிறேன். அதனால இப்ப கிளைமேட் வேற மழை பெய்யுற மாதிரி இருக்கா, தூத்த வேற தூறிக்கிட்டே இருக்கா. அதனால நம்ம வந்து காரப்பொரி நம்ம வந்து போட்டு சாப்பிட போறோம். நம்ம வீட்டுல இட்லி பொடி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிறத போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் பிரியாணி பொடி போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் போட போறேன், அவ்வளவுதான் போட போறேன், வேற எதுவுமே இல்லை. சாம்பார் பொடி நம்ம வந்து போடுவோம். ஆனா சாம்பார் பொடி போட்டா அவ்வளோக்கா நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால இந்த தடவை புதுசா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி பொடி, நல்லெண்ணெய், தனி மிளகா அப்படி போட்டோம்னு வைங்க, இதை விட டேஸ்டா இருக்கும். ஆனா தம்பிக்கு வந்து ரொம்ப உரைக்குதுன்ட்டு சாப்பிட மாட்டேங்கிறான்.
அம்மா அம்மா நானும் ஓட்டேன்.
வா போட்டு விடுறேன்.
தின்ன நானே.
ஏ ஸ்டாண்டை தொடாத அம்மா அடிப்பேன், போட்டு விடு அப்படிங்கிறான். ஸ்டாண்டை தொட்டுக்கிட்டு போட்டு விடு போட்டு விடு. சுத்தமா காட்டமே இல்லை. நீ வேற பொறி கேட்ட, இந்தா பொறி. ஆ கொஞ்சம் தனி மிளகா அப்படி போடுவான். டேஸ்டா இருக்கு, ஆனா உப்பு பத்தாத மாதிரி இருக்கு. தம்பி டான்ஸ் ஆடாத, தட்டி விட்டுருவ, செல்ல தட்டி விட்டுருவ, டான்ஸ் ஆடாத, அங்கனக்குள்ள நின்று அங்கிட்டு ஓடு. இட்லி பொடி போட்டு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.